ஜோதிட தகவல் ரீதியாக கோச்சார கிரகங்களை பற்றியும் குரு கோச்சாரத்தை பற்றி நேற்று உங்களிடம் கூறினேன். அந்த குரு கோச்சாரத்தை பற்றி உங்களிடம் கூறுகின்ற பொழுது மேலும் சில தகவல்களை உங்களிடம் கூற வேண்டும். அதாவது திருமண வயது அடைந்த ஆண் பெண் ஜாதகங்களை, அதாவது பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுடைய மகளுக்கு எங்களுடைய மகனுக்கு திருமண யோகம் வந்து விட்டதா என்று கூட கேட்கறது கிடையாது. குரு பலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க, குரு நோக்கு வந்துருச்சான்னு கேட்பாங்க. அதாவது அந்த குரு பலம் என்பது மக்களிடம் எப்படி பரவி உள்ளது என்பதனை எடுத்து காட்டுவதற்கு தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். ஒருவருடைய ஜாதகத்தில் திருமண யோகத்தை, திருமண யோகம்னா மங்களகரமான சுபகாரியங்களை நிர்ணயம் செய்வதற்கு அந்த குரு பகவானுடைய அமைப்பானது அவ்வளவு சாதகமாக வேலை செய்கிறது என்பதனை எடுத்து காட்டுவதற்கு தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். அதாவது குருவானவர் சாதகமாக சஞ்சாரம் செய்கின்ற பொழுது எடுக்கும் முயற்சிகளில் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, பொருளாதார ரீதியாக மேன்மை, திருமணத்திற்காக முயற்சி மேற்கொண்டால் அந்த திருமணமானது கைகூடக்கூடிய ஒரு நிலை, திருமணமான தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பற்றி பார்க்கின்ற போது அந்த குரு பகவான் சாதகமாக சஞ்சாரம் செய்கின்ற காலங்களில் குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு ஏற்படுகிறது. அதாவது இந்த திருமணத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் தோஷங்கள் இல்லாமல் இருந்து, தோஷங்களானது இல்லாமல் இருந்து, தோஷத்தை ஏற்படுத்திய கிரகங்களுடைய திசையோ புக்தியோ நடக்காமல் இருந்து, நடக்கக்கூடிய திசை புக்தியானது சுப கிரகங்களுடைய திசை புக்தியாக அமைய பெற்ற காலங்களில், அதிலும் குறிப்பாக ஏழாம் வீட்டுக்கு தொடர்புடைய கிரகங்களுடைய திசையோ புக்தியோ நடைபெற்ற காலங்களில், நடைபெறுகின்ற காலங்களில் குருவானவர் சாதகமாக வந்தால் திருமணமானது கைகூடும். குரு பகவான் சாதகமாக வந்து விட்டால் மட்டுமே கல்யாணம் கைகூடும்னு நினைச்சக்கூடாது நீங்க. அதுதான், அதுக்காக தான் சொல்றேன் நான். ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய நபர்கள் கூட பார்த்துக்கின்றால், கோயிலுக்கு செல்கின்ற பொழுது அங்க இருக்கக்கூடிய வேத விற்பனர்களிடம் எங்க மகளுக்கு வந்து கல்யாணத்தை பத்தி பார்த்துட்டு இருக்காங்க, கல்யாணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோம், எப்போ கை கூடுன்னா, அதாவது வந்து ஜாதகத்தை பார்க்காமையே ஒரு நம்பிக்கை, இந்த அடுத்த வருஷம் கை கூடுன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுருக்காக வேத விற்பனர்களிருந்து ஜோதிட அபிமானிலிருந்து எல்லோரும் சொல்லக்கூடிய குரு சாதகமாக வந்துட்டா கல்யாணம் கை கூடுன்னு எடுத்து சொல்லுவாங்க. அதை மட்டும் வைத்து முடிவு பண்ணக்கூடாது, அதில் ஜாதகமும் பார்க்க வேண்டும் என்பதற்கு தான் சில விஷயங்கள் சொல்கிறேன்.
அடுத்து பார்க்கின்ற போது குரு பலன் என்பது வருடத்துக்கு ஒரு முறை மாறி மாறி வரும். இப்போ 2ல சஞ்சரிக்கும் போது குரு பலன்னா அடுத்து 5ல சஞ்சரிக்கின்ற போது, அடுத்து 7, அடுத்து 9, அடுத்து 11. அதனால வந்து குரு பலன் சாதகமாக இருக்கும், இல்லாம இருக்காதுன்னு சொல்லலை. ஜாதக அமைப்பும் நன்றாக இருந்தால்தான் திருமணமானது கைகூடும். சரி, சாதகமில்லாத நேரத்தில் கல்யாணம் பண்ண கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. சாதகமற்ற ஸ்தானங்களை சஞ்சாரம் செய்கின்ற போது வக்கர காலங்களில் கூட திருமணத்துக்காக முயற்சி பண்ணலாம். வக்கரம் பெறக்கூடியது வந்து பார்க்கின்ற போது வருஷத்துக்கு வந்து 4 மாதம் கிட்ட குரு வக்கரமாக இருப்பார். அந்த வக்கர காலங்களில் கூட திருமணத்திற்காக முயற்சி மேற்கொள்ளலாம். குரு கோச்சாரத்தை பற்றி சில தகவல்களை உங்களிடம் கூறினேன். மீண்டும் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.